உங்களை பற்றி தான் இப்போ போய் ஒரு கடையில் நீ ரேட்டு போட்டு சொல்லி போட்டு வரேன்.
இல்லை, இப்போ இங்கே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களை இன்னும் அறியல.
என்ன சொல்லி போட்டு வந்த நீங்கள்?
ஒரு வெரி குட் பாய், நல்ல புள்ள, இங்கே என்ன நடக்குதுன்னு எல்லாம் சொல்லுது.
இங்கே என்ன நடக்குது கொள்வதெல்லாம் நீங்கள் காட்டுறீங்க.
ஆ
நாங்கள் எல்லாத்தையும் அறிஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்படி புள்ளியெல்லாம் கனடாக்கு வரணும்னு சொல்லி.
ஓகே ஓகே, நன்றி அக்கா.
கட்டாயம்
ஓகே ஓகே, நன்றி
ஓகே,
நல்லது நல்லது.
நன்றி. நான் அனுப்ப வந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் $3000. அடே எங்கே கொத்து காணையில் கொத்து ரொட்டி ஆர்டர் பண்ணாங்க. ரெண்டு பேர் சாப்பிட்டாக்கு வடிவாக காணும். உள்ள தானே. நாங்கள் மார்க்கம் இருக்க வால்மார்ட்டு தான் வந்திருக்கோம். India, Sri Lanka, London, Europe, Swiss, Australia, Singapore, Malaysia இது போன்ற நாடுகளுக்கு நீங்கள் காசு வந்து அனுப்பிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி இங்கே என்னென்ன சர்வீஸ் வந்து நடக்குதுன்னு சொன்னால், அதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ப்ளூ பில்டிங், அதுக்கு பக்கத்தில் அப்படியே ரெட் கலர் பில்டிங். நீங்கள் சொல்லுங்கள்.
பவனீசன் இருக்குல்லோ, இந்த பெர்ஃபெக்டான புள்ளியை வந்து நான் போனா சந்திப்பேன் என்று சொல்லுங்க.
ஆ
அரங்க மதிர விசில் பறக்கவே.
வணக்கம், நான் sakinth. இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொன்னால், இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து மெக்கவன் அந்த இடத்துல நிற்கிறேன். கேமராமேனை பிக்கப் தான் வந்தாங்க. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால், ஸ்ரீலங்காவுக்கு இப்போ காசு அனுப்பணும். ஸோ கனடாவில் ஸ்ரீலங்காவுக்கு காசு எப்படி அனுப்பலாம் என்றது தான் இப்போ இந்த வீடியோவோட நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டாம், எல்லாரும் காசு அனுப்பிடுவீங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கு எங்கே அனுப்ப போகிறோம்னு சொன்னால், மார்க்கம் ஸ்ட்ரீட்டில் ஒரு கடை ஒன்று இருக்குது, அங்கே போய் அனுப்ப போகிறோம். அதை தான் பார்க்க போகிறீங்க. அதை தாண்டி எங்களுக்கு இன்றைக்கு நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கு சர்ப்ரைஸ் டெலிவரி இருக்குது, ப்ரொமோஷன் வீடியோ எடுக்கணும். ஸோ இன்றைக்கு என்னென்ன செய்கிறோம்ன்றதெல்லாம் வந்து அப்படியே கண்டினியூ வர போகிறது. மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணி விடுங்க. இனி ஒவ்வொரு நாளும் எங்களோட யூடியூப் சேனலில் வந்து தொடர்ந்து காணொலிகள் வந்து கொண்டே இருக்கும். ஸோ எங்களை பின்தொடர்றாக்கள் எங்களை ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் என்னென்ன செய்கிறோம், எப்படி என்றோம், எங்கெங்கே போகிறோம்ன்றதெல்லாம் வந்து இனி கண்டினியூவாக வரும். நிறைய இடங்களுக்கெல்லாம் பயணம் செய்ய போகிறோம். இப்படி இருந்தால் கொஞ்சம் இப்படி வந்திருக்கோம், இன்னும் நிறைய வேற இருக்குது. ஸோ அப்போ இனி யூடியூப்லேயும் வந்து நிறைய காணொலிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறக்காம எங்களுடைய யூடியூப் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுறதை விட வீடியோக்கு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு வீடியோ வந்து வைரல் ஆகும். நாங்கள் இப்போ லாரன்ஸ் அண்ட் மேக்கோவன் ஜங்ஷனில் நிற்கிறோம். இந்த ரோட்டுக்கு வந்தால் இவனை ஏற்றுறதுக்கு வந்தாலே எனக்கு பெரிய ஒரு தலையடி. ஏன்னா ஒரே கன்ஸ்ட்ரக்ஷன், இதால் வந்து போகிற கடையில் விடிஞ்சிடும், அரைவாசி நாள் போயிடும். அது அவனுக்கு விளங்குது இல்லையே. நாங்கள் இப்போ 4.2 கிலோமீட்டர் போயிருக்கு. இங்கால பாருங்க, சினோக்குள்ள எப்படி கொட்டி போயிருக்கண்டு. GTA square mall அடியில் வந்துட்டோம். சினோ கும்பியில் பாருங்க, உங்கெல்லாம் ஸ்காபரோ பக்கம்தான் கட்டும் சினோ கொட்டி இருக்குது ஆண்டைக்கு. சரியான பேட் வெதர். என்ன செய்கிறது, canada வாழ்க்கையே இப்படித்தான். ஒரு நாளைக்கு வெளியில் போனால் குளிருது. இன்றைக்கு நல்ல வெதர், இன்றைக்கு டண்டில் நிற்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் -17 நின்றது. நேற்று ஒரு ஓப்பனிங் வந்திருந்தாங்க, ராயாராம் ஓப்பனிங். இந்த பாருங்க, இதான் வந்து ராயாராம். நேற்று தான் நாங்கள் இங்கே வந்த நாங்கள். ஓகே, இப்போ 3.7 கிலோமீட்டர் காட்டுது. நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். வெயிட் பண்ணி பாருங்க. காசு அனுப்புறது இப்போ அந்த அண்ணாக்களோட போய் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போ என்ன மாதிரி என்னென்ன நிறைய காசு அனுப்புறதுக்கே வந்து நிறைய இதுகள் இருக்கும். என்ன மாதிரி ப்ரைஸுக்கு அனுப்பலாம். ஸ்னோவை பாருங்க, இப்போ நாங்கள் அந்த ஜெலோ பில்டிங்கு தான் வந்து நாங்கள் ஸ்னோவே விடுது இல்லையா இந்த ஜெலோ பில்டிங்கை காட்டுறதுக்கு. இந்த கடைக்கு தான் வந்தாங்க. Money transfer, fine year money ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி துரித பணமாற்று சேவை. நீங்கள் கால் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, இதில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணலாம். Sri Lanka, India, London, Europe, Swiss, Australia, Singapore, Malaysia இது போன்ற நாடுகளுக்கு நீங்கள் பணம் அனுப்ப போகிறீங்கன்னு சொன்னால் அண்ணாக்களை வந்து கண்டெக்ட் பண்ணலாம். உள்ளுக்கு போயிட்டு நாங்கள் இப்போ கேட்டு சொல்கிறோம். என்ன வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? பார்க்குறேன், வீடியோ பார்க்குறேன்.
ஓகே,
உன்னை பற்றி தான் தம்பி சொல்லி போட்டு வரேன்.
உங்களோட யாரு, என்ன பேர்? அண்ணியா? நல்ல விருப்பம்.
ரெக்கார்ட் பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
பவனீசன் இருக்கல்லோ, எந்த பெர்ஃபெக்டான ஒரு பிள்ளைய உண்டு.
ஆ
நான் போனா சந்திப்பேன் என்று சொல்லுங்க.
ஓகே, கரெக்டாக
உங்களை பற்றி தான் இப்போ போய் ஒரு கடையில் நீ ரேட்டு போட்டு சொல்லி போட்டு வரேன்.
இல்லை, இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களை இன்னும் அறியல.
என்ன சொல்லி போட்டு வந்த நீங்கள்?
ஒரு வெரி குட் பாய், நல்ல பிள்ளை, இங்கே என்ன நடக்குதுன்னு எல்லாம் சொல்லுது.
ஏன் இங்கே என்ன நடக்குது கொள்ளதெல்லாம் நீங்கள் காட்டுறீங்க.
ஆ
நாங்கள் எல்லாத்தையும் மறைஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்படி பிள்ளையெல்லாம் கனடாக்கு வரணும்னு சொல்லி.
ஓகே ஓகே, நன்றி அக்கா.
கட்ட
ஓகே ஓகே, நன்றி
ஓகே,
நல்லது நல்லது.
நன்றி.
உங்களோட
இப்போ என்ன போட்ட இது நீங்கள்?
கேட்டேன்னு சொல்லுங்க. யாரு அண்ணி? ஓ
போடுங்க போடுங்க.
Okay
ஏ போட்டு விடுங்க.
உங்களோட வளர்ச்சி எனக்கு நல்ல விருப்பம்.
யார்? பவனீசன்.
okay okay
பவனீசனை கேட்டவங்க I love you.
okay okay, thank you அக்கா. பாய் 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 பாய். பார்த்தீங்களா, இப்படியான நல்ல உறவுகளும் இருக்குது. இப்படி போக பொழுது போங்க. நான் இப்போ காசு அனுப்புவோம்னு சொல்லி எங்கே வந்தேன்னு சொன்னால், மார்க்கம் ஸ்டீல் சந்திப்பில் இருக்கிற எல்லோ பில்டிங்கில் இருக்கிற ஃபைன் இயர் மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு தான் வந்து நான் வந்தது வந்து $3000 காசு வந்து ஸ்ரீலங்காவுக்கு என்னுடைய பேங்க்கு தான் அனுப்ப போகிறேன். நான் அனுப்ப வந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் $3000 canada டாலர்ஸ் வந்து ஸ்ரீலங்கா அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்பணும்னு வந்து நான் எங்கே இந்த கடை இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா சொன்னால் மார்க்கம் ஸ்டீல் சந்திப்பில் இருக்கிற இதை சுற்றி பாருங்க எத்தனை பிளாஸா இருக்குன்னு. அதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ப்ளூ பில்டிங், அதுக்கு பக்கத்தில் அப்படியே ரெட் கலர் பில்டிங், அதுக்கு முன்னுக்கு தான் வந்து இந்த எல்லோ கலர் பில்டிங் இருக்குது. அதில் ஃபைன் இயர் மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு தான் வந்திருக்கேன். இவங்களோட கண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 416-613-1888. இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நாட்டுக்கு வந்து நீங்கள் பணம் அனுப்பிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நான் வந்து canada டாலர் ஸ்ரீலங்காவுக்கு அனுப்ப போகிறேன், என்னுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்ப போகிறேன். இதே மாதிரி இப்போ நீங்கள் இந்தியாவுக்கு அனுப்ப போகிறீங்கன்னு சொன்னாலும் அனுப்பலாம். India, Sri Lanka, London, Europe, Swiss, Australia, Singapore, Malaysia இது போன்ற நாடுகளுக்கு நீங்கள் காசு வந்து அனுப்பிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி இங்கே என்னென்ன சர்வீஸ் வந்து நடக்குதுன்னு சொன்னால், வேறு நாட்டினுடைய கரன்சி வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து இங்கே மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் எங்கேயாவது சுற்றுலாவுக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால், வேக்கேஷன் போக போகிறீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு அந்த நாட்டு பணம் தேவைன்னு சொன்னால் உங்களுடைய இப்போ canada நாட்டின் காசை கொடுத்துட்டு அந்த நீங்கள் பயணம் செய்ய போகிற நாட்டினுடைய காசையும் வந்து இவங்ககிட்ட நீங்கள் வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா சேவைகளுமே வந்து செய்கிறாங்க. அதை தாண்டி நகை வந்து அடகு வைக்கலாம், தங்க அடகு சேவைகள்லாம் வந்து இவங்ககிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் வந்து உள்ளே போக போகிறோம். என்னட்ட வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நாட்டு கரன்சியும் வந்து இப்போ இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட ஸ்ரீலங்கா காசு இருக்குது, இந்தியா காசு இருக்குது, யூரோப் காசு இருக்குது, லண்டன் காசு இருக்குது. எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு உள்ளுக்கு போயிட்டு காட்டுறேன், ஒவ்வொரு ஒரு தாளையும் காட்டுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இங்கே வந்து sakinth ப்ரோமோ கோட்டை பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து அண்ணா வந்து இந்த சர்வீஸ் வந்து வழங்குவார். நீங்கள் எந்த ஒரு நாட்டுக்கும் இலகுவான முறையில் வந்து பணம் அனுப்பிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுடைய சொந்தங்கள் எல்லா நாடுகளிலும் வந்து இருப்பார்கள். உங்களுடைய சொந்தங்களுக்கு உடனுடனாக பணம் அனுப்பணும்னு சொன்னால் ஃபைன் இயர் மணி ட்ரான்ஸ்ஃபரை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் வாங்க உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு என்னோட கையில் இப்போ நிறைய காசு வந்துருக்கிறேன். இது வந்து அண்ணா அந்த காசு, இது நாங்கள் வந்த காசு. இது இப்போ இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி போட்டு எத்தனை நாளில் போய் சேரும், அனுப்புறதுக்கு எவ்வளவு என்றதெல்லாம் வந்து உள்ளே போய் கேட்க போகிறோம். முடிந்த அளவு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதை தாண்டி கனடாவுக்கு நிறைய பேர் வந்து புதுசாக வந்திருக்கீங்க என்ன மாதிரி. ஸோ உங்களுக்கு எல்லாம் வந்து தெரியாது இப்போ என்ன மாதிரி காசு அனுப்பலாம்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குறவங்களோட அதை நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இப்போ உள்ளுக்கு போகலாம். இன்றைக்கி அளவான குளிராக இருக்குது. இதில் பாருங்க, எல்லா நாட்டினுடைய இது படங்களும் போட்டிருக்கு. நம்பர் வந்து திருப்பி காட்டுற பாருங்க, 41661318 இந்த இலக்கத்துக்கு கண்டெக்ட் பண்ணி நீங்கள் இவங்களோட காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டெக்ட் பண்ணவே தேவையில்லை, டிரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உடனே வந்து காசு அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எத்தனை மணிக்குலேருந்து எத்தனை மணி மட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க, எந்தெந்த நாள் க்ளோஸ்ன்றதெல்லாம் வந்து உள்ளுக்கு போயிட்டு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க இப்போ உள்ளுக்கு போகலாம். கடைக்குள்ளே வந்துட்டோம். ஃபைன் இயர் money transfer. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடைவும் வந்து நீங்கள் தங்கங்களை உங்களோட தங்கங்களை வந்து அடகு வைத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏதாவது காசு அவசரம்னு சொன்னால் நீங்கள் வந்து அடகு வைக்கலாம். தங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2% வட்டி தான் வந்து எடுக்கிறாங்க. அதோட இவங்களோட ஓப்பன் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டே டு சண்டே 7 நாளும் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. 10 மணியில இருந்து பகல் 10 மணியில இருந்து இரவு 9 மணி வரைக்கும் இந்த கடை வந்து திறந்திருக்கும். நீங்கள் 7 நாளில் எந்த ஒரு நாளும் நீங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அவசுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உடனடியாக இந்த சேவையை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இலங்கையினுடைய பணம் 5000 ரூபாய். இந்த பணம் இப்போ உங்கள்கிட்ட இப்போ இலங்கை காசு இப்போ நீங்கள் புதுசாக வந்தாக்கள் நிறைய காசோட வந்திருப்பீங்க. இங்கே காசு தேவைன்னு சொல்லி ஏர்போர்ட் எல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லி கொண்டு வந்திருப்பீங்க. அந்த காசு உங்கள்கிட்ட இருக்குமென்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் கரன்சியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை கொடுத்துட்டு canada காசு வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவினுடைய காசு. இந்தியா காசு வச்சிருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் வந்து கரன்சி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது எங்களோட யூஎஸ் டாலர் பாருங்க, யூஎஸ் டாலர் இது வந்து $100 இருக்குது. இதுவும் வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இந்தியாவுக்கு போக போகிறீங்க, இல்லைன்னு சொன்னால் இலங்கைக்கு போக போகிறீங்க, இல்லைன்னு சொன்னால் யூரோப் கண்ட்ரிக்கு போக போகிறீங்க, ஆஸ்திரேலியாவுக்கு போக போகிறீங்களா, பக்கத்தில் இருக்க யூஎஸ் போக போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அங்கத்தைய நாட்டு காசு வேணும் தானே. நீங்கள் அங்கே போய் செலவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு சுற்றுலா போகிறதுக்கான பணம் தேவைப்படும். எந்தெந்த நாட்டு போகிறீங்களோ அந்த நாட்டு காசை நீங்கள் அங்கே பாவிக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் canada காசை கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த நாட்டு காசையும் வந்து நீங்கள் அதன் பெறுமதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது நான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சுவிஸ் பிராங்க் வச்சிருக்கிறேன். 1000 என்ன 1000 சுவிஸ் பிராங்க் ஒரு தாளாக அடிக்கிறாங்களே இந்த 1000 ரூபாயில் ஒரு கதைக்கு இந்த தாள் மிஸ் ஆகினா அவ்வளோ லாஸ்ட் என்ன. அதுவும் சுவிஸின் காசு வந்து கனடாவோட ஒப்படைக்க சுவிஸின் பெறுமதி வந்து கூட. இந்த தாள் ஒன்று மிஸ் ஆகினா அவ்வளோ இது என்ன, இது இப்படி அடிக்கக்கூடாது உண்மையிலே. அடுத்தது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா டாலர் கண்ட்ரி தான். ஸோ $50 இருக்குது. அடுத்தது யூரோப். யூரோப்பும் வந்து 100. இவங்களோட காசை பாருங்க, சரியான பெரிய தாளாக இருக்குது. எல்லா நாட்டு காசையும் ஒரே நாளில் பார்த்தாச்சு பாருங்க. $100 100 யூரோ இருக்குது. ஓகே, இதுவும் வந்து நீங்கள் எல்லா நாட்டு காசும் எந்தெந்த நாடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லா நாட்டுக்கும் நீங்கள் வந்து காசை அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் காசு உங்களோட கரன்சியை வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காசை விற்கலாம், காசை எடுக்கலாம், அப்படியான சேவைகள் எல்லாமே வந்து வழங்குறாங்க. அடுத்தது வந்து பவுன்ஸ். லண்டன் என்ன எல்லாம் லண்டனோ?
அடுத்தது ஃபைனலாக பவுண்ட்ஸ். எல்லா காசும் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். யூரோ காட்டிட்டேன், டாலர் காட்டிட்டேன், ருபீஸ் காட்டிட்டேன், பவுண்ட்ஸ் காட்டியாச்சு, சுவிஸ் ஃப்ராங்க் காட்டியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது லண்டன் காசு. எல்லா காசுகளும் வந்து நீங்கள் வந்து இங்கே வாங்கலாம், விற்கலாம், அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் எங்கேயாவது நாடுகளுக்கு சுற்றுலா பயணம் போகிறீங்க, இல்லை அவசர தேவைக்கு டக்குன்னு போகிறீங்கன்னு சொன்னால் உடனே வந்து ஃபைன் இயர் மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உடனே காசை கொடுத்துட்டு உடனே நீங்கள் காசை வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நிறைய பேர் இப்போ கனடாவுக்கு புதுசாக வந்திருக்கீங்க. ஸோ எல்லோரும் வந்தது உழைச்சி ஊருக்கு காசு அனுப்பணும் மட்டும் தான் வந்திருப்பீங்க. முக்கியமாக காசு வந்து கரெக்டாக நீங்கள் அனுப்பி கொண்டே இருப்பீங்க. மாதம் மாதம் ஒவ்வொரு தடவும் உங்களோட சொந்தங்களுக்கு, உங்களோட அம்மா அப்பாக்களுக்கு அனுப்பி கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி நானும் இப்போ இன்றைக்கு அனுப்புறதுக்கு வந்திருக்கேன் $3000. ஆனால் எவ்வளோ நாளில் காசு போகும்? இன்றைக்கு 123 போகுதா? எத்தனை நாளில் ஸ்ரீலங்காவுக்கு போகும்? பார்த்தீங்களா, குயிக் சர்வ் தான் வழங்குறாங்க. சில இடங்களில் வந்து ஒரு நாள் பிந்தும் முந்தும் அப்படி. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் காசு போட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கே போயிடுமா. ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? எவ்வளோ அனுப்புனாலும் 10 ரூபா. 10,000 அனுப்பினாலும் $10, 100 அனுப்பினாலும் $10, 10,000 அனுப்பினாலும் $10, $100 அனுப்பினாலும் $10 வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒவ்வொருக்கா அனுப்புகிற உங்களுடைய அந்த கட்டணங்களுக்கு $10 வந்து இங்கே அறவிடப்படும். ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ நான் வந்து இந்த $3,000 இப்போ அனுப்ப போகிறேன். கொமர்ஷியல் பேங்குக்கு தான் அனுப்ப போகிறேன். எல்லா பேங்குக்கும் அனுப்பலாம் தானே? என்ன, எல்லா பேங்குக்கும் நீங்கள் அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ அனுப்பி போட்டு கண்டினியூ பண்ணுறேன். மிச்சத்தை வெயிட் பண்ணி பாருங்க. $3,000 தான் அனுப்பணும் வந்தா திருப்பி $200 என்ன எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் காசு நல்ல பெறுமதி போகுது. வேறு இடத்த விட உண்மையாக வந்து ஃபைன் இயர் மணி ட்ரான்ஸ்ஃபரில் வந்து $1 வந்து நீங்கள் கூட அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது எங்கே இருக்குன்னு சொன்னால் மார்க்கம் அண்ட் ஸ்டீல் சந்திப்பில் இருக்கிற நிறைய பில்டிங் இருக்குது. ப்ளூ பில்டிங் இருக்குது, ரெட் பில்டிங் இருக்குது. அதில் எல்லோ பில்டிங்கில் ஃபைன் இயர் மணி ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி நீங்கள் முன்னுக்கு போர்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் எல்லா இடத்துலையும் வந்து நம்பர் இருக்குது. நானும் நம்பர் சொல்லியிருக்கேன். இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இலகுவான முறையில் நீங்கள் வந்து பணம் வந்து அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நீங்கள் அனுப்பிட்டு போனீங்கன்னு சொன்னால் நாளைக்கு பணம் அங்கே போயிடும். அதுதானே நீங்கள் பணம் இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறீங்கன்னு சொன்னாலும் மாற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெளியில் பாருங்க, சின்ன அடிச்சு போட்டுது. காசெல்லாம் அனுப்பிட்டோம், காசு வந்து நாளைக்கு போயிடுமாம். ஆனால் இப்போ என்னென்னா வெளியில் பாருங்க, வெதர் சரியாக வந்து சின்ன ஓடிக்கொண்டு இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெளியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். வெயிட் பண்ணி பாருங்க. எதிர்காலத்தில் நீங்களும் உங்களுடைய சொந்தங்களுக்கு உங்களுடைய உறவுகளுக்கு காசு அனுப்ப போறீங்கன்னு சொன்னால் ஃபைன் இயர் மணி ட்ரான்ஸ்ஃபரை கண்டக்ட் பண்ணுங்க. போகலாம் வாங்க வெளியில். சரி, நாங்கள் இப்போ காசை வந்து அனுப்பிட்டோம். ஆனால் எப்படி பாதுகாப்பு இருக்கு? இன்னும் என்னடா ஏன் கலவிடுது? நீ ஜெயிலில் அடைச்சி விட்டாங்க ஒன்று. என்ன
அன்றைய கார் கலவரத்தை, அன்றைய காசு கலவரத்தை.
ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இப்போ நான் தான் இப்போ நான் மிரட்டி பையன் திறப்பு உணர்ந்தாலும் நான் திறந்து விட்டுடாங்க. ஓகே, இப்போ ரெண்டு பேரும் பிடிச்சி அடைச்சி போடாங்க. அப்படி இல்லை. ஓகே, நீங்களும் எதிர்காலத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து அண்ணாவுக்கு இங்கே இந்த கடைக்கு வந்துட்டு sakinth ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோ கலர் பில்டிங் இந்த பாபு இந்த கடைக்கு பக்கத்துலாம் இருக்குது. ஃபைன் இயர் மணி ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி இங்கே வந்து காசை வந்து நீங்கள் மாற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் உங்களோட ஊருக்கு உங்களோட சொந்தங்களுக்கு அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். என்ன போ மாமிக்கு.
சாப்பிடணும், பசிக்குது. இப்போ எங்கே சாப்பிட போகிறோம்டா? ஐயோ, இன்றைக்கி வடியாக சாப்பிடுவோமே. கன நாள் வடியாக சாப்பிட்டு வாங்க வாங்க மிக்கி வாங்க மிக்கி வாங்க. சர்ப்ரைஸ் டெலிவரி இருக்கு இன்றைக்கு. அடுத்தது வந்து சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு ஷாப்பிங் போகணும். சம்டைம் அது வந்து அடுத்த வீடியோலாம் பெறும். தொடர்ந்து எங்களுடைய TikTok, Facebook, Instagram எல்லா ஐடியாலும் அப்படியே இந்த யூடியூப்லேயும் கீழே வரும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஷார்ட்ஸ் வீடியோவும் அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்போ வலிக்கிறோமா?
படிக்கிறோம்.
என்ன சாப்பிடுவோம்? உனக்கு என்ன சாப்பிடணும் போல இருக்கு? எனக்கு இன்றைக்கு இந்த சிக்கன் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்கு.
எனக்கு சிக்கன் கொத்து சாப்பிடணும் போல.
சிக்கன் கொத்து, சிக்கன் ரைஸ். ஓகே, ஏதோ அவன்கிட்ட முடிவெடுத்து வடியாக சாப்பிடுவோம். போமா?
யா ரெடி.
ஓகே, எல்லாம் மட்டும் தானே?
யா Alright.
All okay? Okay. வார வார ஆட்கள் எல்லாம் உங்களை கதை கேட்கணும். நாங்கள் இப்போ இந்த சிலோன் ஸ்பைசி கப்புக்கு தான் சாப்பிட வந்து நிற்கிறோம். உள்ள போய் இப்போ சாப்பிட போகிறோம். பசிக்குது சரியா. நேரம் இப்போ 4:10 ஆகிட்டா சொல்ல வேலை இல்லை. 4:10 ஆகிட்டு இப்போ போல்மாட்டு போகணும். நிறைய வேலை இருக்குது, வாங்க போவோம். கொத்து ரொட்டி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம். பெப்சி வந்திருக்கு. சிலோன் ஸ்பைசி கப்பில் கொத்து ரொட்டி வந்து சட்டப்படி இருக்கும். வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கொத்து ரொட்டி ஆர்டர் பண்ணாங்க. 2 பேர் சாப்பிட்றதுக்கு வடிவாக காணும். சாப்பிடுவோமா தம்பி? சாப்பிடுவோமா? கொத்தை எடுத்து. தம்பி நீங்கள் முட்டை சாப்பிட்ற இல்லையா? என்ன கேள்விப்பட்டேன். உண்மையா?
அண்ணா, சீ ஃபுட் காம்போ ஒன்று எடுத்துருங்க. கல்மாரி ஒன்று, பாட்டில் கொரோனா ஒன்று, ரெண்டு பாட்டில்.
சுட சுட சாப்பிடுங்கள்.
கொரோனானா ஃபிஷ் பாஸ்தா ஒன்று, மட்டன் ரோஸ்டிங் கொத்து ஒன்று, நாலு சிக்கன் சமோசா.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா
சீ ஃபுட் காம்போ ஒன்றுனா ரெண்டு பாட்டில் கொரோனானா பாஸ்தா ஒன்று, மட்டன் ரோஸ்டிங் கொத்து ஒன்று, நாலு சிக்கன் சமோசா.
வேறு லெவல். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்களா, வேறு லெவலில் இருக்கா? அடே எங்கடா கொத்த காணையில் எப்படி இருக்கு?
வேற லெவல்.
சூப்பரா? சூப்பர்னு கொத்து சாப்பிட்டாச்சு. Next Walmart.
போதுமா?
ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெளியில் போக போகிறோம். ஓகே, வாங்க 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 வாங்க. கதவை திறவுங்கள். ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கலாம், வேணா மறந்தோம். என்னண்டு எங்களோட சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதில் இப்போ போய் செய்யணும். ஓ இருட்டு தானே, இரண்டுட்டுது. ஸோ அப்போ இருட்டாக தான் இருக்கு. குளிர் இல்லையோடா உனக்கு? இன்றைக்கு குளிரண்டு இல்லை, நான் ஜாக்கெட் போடல. எனக்கு இப்போ காய்ச்சல் வேற போகுது தெரியல உண்மையா.
எனக்கு இடுப்பு கீழே குளிருது, இடுப்புக்கு மேலே குளிருது.
ஏன் அப்படி?
அது ஜக்கெட் கவர்.
ஓகே ஓகே, இதுதான் நாங்கள் இப்போ சாப்பிட்ட சாப்பாடு கடை, ஸ்லோன் ஸ்பைசி கப்பண்டு பேஷ்மோர் அந்த ரோட்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நிறைய பறவை இருக்குது. இந்த பேர் என்ன? ஒரு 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 பறக்கட்டும். என்னடா பறக்குது இல்லையா? பறக்காது போல. ஓகே, அது சாப்பிடுதோ இல்லை, ஏன்னா அதோட குழப்பமானே ஏதோ கொட்டிட்டாங்க போல இந்த இடத்துல. எல்லாம் ஒன்றா ஒரே ஒரே இடத்துல வந்து நிற்குதானே, மேபி இருக்கலாம். ஓகே, நாங்கள் போவோம். வால்மார்ட் சூப்பர் சென்டருக்கு வந்துட்டோம். ஆனால் வந்தால் இருக்கு பாருங்க போமா. நாங்கள் அங்கால போய் பார்க் பண்ணால் தான் ஈஸி. ஓகே வாங்க, இப்போ உள்ளே போவோம் வாங்க. உள்ளே தானே நாங்கள் மார்க்கம் இருக்கிற வால்மார்ட்டு தான் வந்திருக்கிறோம். இந்த வால்மார்ட்டுக்கு நிறைய தமிழாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வந்தது இப்போ எக்ஸிட்டாவில் வந்து நாங்களா ரோங் வே வண்டியில் விட்டுட்டு வந்தோம். இப்போ வண்டியில் போய் எடுத்துட்டு வரணும் திருப்பி. சின்ன வண்டியில் எடுப்போமே, என்ன எல்லாம் பெருசு தான் நிற்கிது. ஓகே, it's okay, எடுத்துன்னு போமா. ஷாப்பிங் ஷாப்பிங் வால்மார்ட் எங்களுக்கு இன்றைக்கு புதுசு. ஏன்னா நாங்கள் போமம்பில் இருக்க வால்மார்ட் இல்லைன்னு சொன்னால் போமம்பில் இருக்க வால்மார்ட் தான் கூட போகிறது. இதுக்கு எங்கே ஃபோட்டோ செக்ஷன் இருக்குன்றது எனக்கு மேலே போட்டிருக்கும். ஆனால் ஒன்றையும் காணல, கண்ணில் இன்னும் அம்படையில். ஃபோட்டோ செக்ஷன் எங்கே இருக்குன்னு வால்மார்ட்டில் வேலை செய்கிற ஆக்களே கேட்டாச்சு. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட் எடுக்கட்டா. பெரிய ஒரு தேசம் தானே, எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். மேலே மேலே போர்ட் போட்டுப்பாங்க. இந்த பாருங்க, ஒவ்வொரு ஒன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு போர்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதை வச்சு ஈஸியாக ஃபைன் பண்ணலாம். நாங்கள் ஃபோட்டோ செக்ஷன் வந்துட்டு அங்கிட்ட கண்டுட்டேன். ஃபோட்டோ எலக்ட்ரானிக் சர்வீஸ். வால்மார்ட்டு குறிப்பாக வந்ததே வந்து சாக்லேட் வாங்குறதுக்கு. ஏன்னா சாக்லேட் பாஸ்கெட் செய்ய போகிறோம். சாக்லேட்டும் ஃப்ரூட்டும் சேர்த்து பாஸ்கெட் வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ பழங்கள் எடுக்க போகிறோம். இங்கே வாங்க, பலாப்பழமும் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே டே பலாப்பழம் வேணுமே. பலாப்பழம் குளிர கூடாங்க. ஆமாண்ணே.
நாங்கள் இப்போ ஷாப்பிங் முடிஞ்சது. இப்போ பே பண்ணுறதுக்கு வந்து நிற்கிறோம். செல்ஃபாக தான் பே பண்ண போகிறோம். என்று சொன்னால் நிறைய பொருள் வாங்கியிருக்கோம். கீழே பாருங்க, ஆப்பிள், சாக்லேட், ஃப்ளவர் பொக்கே எல்லாம் வாங்கிட்டோம். பே பண்ணுவோமா? பே பண்ணிட்டு இப்போ நிறைய வேலை இருக்கு என்ன. ஓகே, இப்போ எல்லாம் வாங்கிட்டோம். வலிக்கிறோமா? குடிதுடாப்பா. ஷே, முடியலை காய்ஸ், முடியலை காய்ஸ், முடியலை காய்ஸ். அன்லாக் பண்ணுறா இருக்கா? ஓ என்ன மகா ஆமது பின்ன வைப்போம். கொண்டா கொண்டா கொண்டா, இதுக்கு ஏதோ. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அடுத்தது டொலராமாக போக போகிறோம். இங்கே வசதிகள் வந்து இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தூரம் தூரம் போக வேண்டிய கிடக்கு. எங்களோட பொம்மை இல்லை எல்லாமே வந்து பக்கத்தில் ஒரே பிளாஸாக அப்படி சொல்லணும்னு விட்டான்னு சொன்னால் சகலதும் இருக்குது. இப்போ திருப்பி இது 2.5 கிலோமீட்டருக்கு டொலராமாவுக்கு போக சொல்லி காட்டுது. பார்ப்போம், பக்கத்தில் இருக்கிறதுக்கு போட்டுனா. முடியலை காய்ஸ், முடியவில்லை. நாங்கள் இப்போ மார்க்கமில் இருக்கிற டொலராமாக்கு நிற்கிறோம். அந்த பாஸ்கெட் வாங்கிட்டோம். இதுக்காக வந்து ஃப்ரூட்டையும் சாக்லேட்டையும் வச்சு கேக் மாதிரி மேக் பண்ண போகிறோம். அது நாங்கள் காருக்கு வச்சு தான் செய்ய போகிறோம். ஏன்னு சொன்னால் எனக்கு பொம்மை பில்லு போயிட்டு வரையிலாது. ஸோ காருக்கு வச்சு தான் செய்ய போகிறோம். பாருங்கோ எப்படி எப்படியெல்லாம் மேக் பண்ணுறோம்ன்றதை. இப்போ இன்னும் 2-3 ஐட்டம் எடுக்கும், அதான் இப்போ பார்க்குறோம். சரி, நாங்கள் இப்போ டிம்மோட நாடியில் பார்க் பண்ணிக்கிறோம். 8:30க்கு எங்களுக்கு சர்ப்ரைஸ் ஈவெண்ட் இருக்குது. ஸோ அதுக்கு போகணும். இப்போ காருக்கு வச்சு தான் எல்லாம் வந்து செய்ய போகிறோம். ஏன்னு சொன்னால் என்னை வீட்டை போயிட்டு வரையிலாது. இப்போ நண்பன் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர போகிறேன். இந்த இதுதான் அந்த பாஸ்கெட் எடுத்தோம் பண்ணினா அதுக்கு கொண்டு வரலாம்.
இந்த பாஸ்கெட் அதற்கு நேரம் அதுக்கு நான் கையிலே கொண்டு வருவேன்.
அதுக்கு எடுத்துன்னு ஓகே, கனடாவுக்கு வந்தால் ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருக்கணும். எங்களோட திறமைகளை வச்சு நாங்கள் முன்னுக்கு வந்து கொண்டே இருக்கணும். இல்லைன்னா கஷ்டம் கனடாவில் முன்னுக்கு வர்றது. முன்னுக்கு வரணும், இன்னும் நீண்ட தூரம் பயணிக்கணும். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் இன்னும் வேறு லெவலுக்கு போகலாம். மறக்காம என்ன செய்யணும் மக்கள், சப்ஸ்கிரைப் பண்ணணுமே. என்னடாங்களே என்னடா இப்படி குளிருது, கதவை போடுறா. ஐயோ ஓ காற்று அடிக்குது இன்றைக்கு. இப்போ நாங்கள் வந்து இப்படி தான் ஒரு பாஸ்கெட் ஒன்று செய்ய போகிறோம். ஆனால் ஃப்ரூட்டும் சாக்லேட்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பாஸ்கெட் ஒன்று செய்ய போகிறோம். எல்லா புகழும் இறைவன் இறைவனுக்கே. எங்களோட கார் இருக்கிறது போல எங்களுக்கு பெரிய ஹெல்ப் என்ன. இதை போய் காருக்காம போடணும், வேறு வழி இல்லை. பிறகு நாங்கள் க்ளீன் செய்யலாம். ஐயோ ஐயோ பிடிச்சிருக்கு.
நேற்று 5 மணிக்கு தான் படுத்தினேன். அப்போ எழும்ப இன்றைக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்படியே உடனே இங்கே வந்தது தான். வந்ததுலேருந்து வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிறோம். அப்படியே போயிட்டு டே. நான் இப்போ டிம்போட்டோனுக்கு வந்திருக்கோம். இதில் பக்கத்தில் வாடா காத்தடிக்கிற அடி, என்ன காத்தடிக்கிறா? வேலை விஷயால டிம்போட்டனுக்கு இருந்து வேலை செய்ய வேண்டிய ஆடா. ஐயையோ, மெமரி கார்டை விட்டுட்டு வந்துட்டேன் பேக்குக்கு. எடுத்துன்னு வரீங்களா ப்ளீஸ்? மிக்கி காருக்கு பாலில் பட்டாதும் மே பாலில் பட்டாதும் தென்.